மகன் இன்னேன் ராயண தಳ್ತಾடா நகிட்டதே தಳ್ತಾறடா முடிக்கன்னே நீரே வரத்த இல்ல அய்யோ இயோ வந்தான் தாவு தன்னே நீரே வரதிங்க அத்தாவனே நே அளவே நடிர எல்லு முடிக்கல்லு குவா ஹா சேனே ஏத்திக்குது கிட்லன அளு முடிக்கல்லு அளு முடிக்கற ம கட்ர்த்தி தன்கின் நான் நோட் அத்தீன்லே அவ்வளக்கி தங்கவா ரகு கித்தங்கே அவன் இன்னேன் பயிர்னோக அது நாலு திங்களுக்கு மகுவ அய்யனா இல்ல விசேஷ் டொணக்கங்க அய்யா யோ ஒரம இல்லை பானி நோட் நீர் குறிக்க நாலு அயோ நீக்கி தீர் தங்க லெக்களு தினு கட்டி மொதலே அல்லவணிகம் ஏன்காக

மாரா லாமா அள்ளுளா நான் ஜெபி தெரிட்டனா துராமனி அள்ளுனா ஹூ துராமனி அள்ளுளூதிட்டனே அங்க நம்ம சாமச்சம் கிண்ணுமே ஏ கொبري துடியா ஏன் தட்ட இல்லம்மா இவன் பல் தட்டிட எல்ல எத்திததனே ஹியா அட அட எல்ல எத்திதந்தனே

நம்மம்மா தாயே நீங்க கச்சி புரிமெழ்கினியா எல்லாரும் முச்சன இல்லாந்திரே நன்கூல நான் மகளில்ல எல்லன்னா தச அந்த திருக்கா தின அதுபிடே ஓ நிதானு யாரா கேள் தீஸ்க்கோம் இன்னேனில் அஸே உம் நான நக ஒாப்பாடுமா நீ அது ஏன் அது ஏன் நங்கு தீது முரு பிராண உள்ஸ்ங்க மஹ தாயி நம்ம

இன்னாடுக்கை கால் எல்லாம்

ಅಯ್ಯೋ ಇವ್ಳು ಏನೋ ಸಹಾಯ ಮಾತಾಡಿದ್ರೆ ಈ ಕೆಜ್ ಮಾತಾಡೋ ಇವ್ಳು ಅಗಪ್ಪ ಮಗುನ ಓ ಚೆನ್ನ ಗುಂಡಕ ಅದಕ್ಕ ಅಲ್ಗಳು ಏಳು ಗುಟ್ಟಿರೋದಲ್ಲ ಏನೋ ಒಂದು ಊನ ಕೊಡ್ತಾನೆ ಏಳು ತಿಂಗ್ಳು ನೆಲಕ್ಕ ಗುಂಡಕ ನಾಲ್ಕ ತಿಂಗ್ಳು ಅಯ್ಯೋ ನಿಮ್ಗೆಲ್ಲ ಕಣಕ್ಕೆ ಬಂದಿಲ್ಲ ಬಿಡು ಓದ ಹ್ಮ್ ಏನ್ ಗುಂಡ ಹಾಕಿತಿ ಹ್ಮ್ ಒಂದ್ ಏಳಂದು ಸಮಾಧಾನ ಮಾಡ್ಲಿನಮ್ಮ ಇಲ್ಲ ಅಂತಂದ್ರೆ ಏನ್ ಮಾಡೋದ್ವಾ ಹೆಂಗ ಆರೋಗ್ಯ ಬೇಕ ಆಯ್ತಾ ನಾನೇನು ಆಸ್ಪತ್ರೆ ಕರ್ಕೊಂಡೋಗ್ಬೇಕು ಅಂತ ಬೇಡ ಇವಳಲ್ಲ ಅಯ್ಯಮ್ಮ ನಿಮ್ಮ ಒಂಬತ್ತು ಸರಸ್ವತಿ ಸ್ಕ್ಯಾನ್ ಮಾಡಿಸ್ ಕರ್ಕೊಂಡ್ರು ಹೇಳಮ್ಮ ಹೇಳ ಹ್ಮ್ ಬಂದು ಅಂದೇಳಿ ಉರ್ಲಾಕೊಳ್ಳಲ್ಲ ಹ್ಮ್ ಅದೇನ ನನ್ ಮಗನ ನನ್ ಮಮ್ಮನ ನೀವೇನು ನೋಡ್ಕೊಬೇಕಮ್ಮ

மாட்யே இல்லைனா மகூடீரா நோடப்பா நோட் நோடு நீ நோட் நான் நோட் நீ மாத்திரிக்க அந்த